பாஸ்டர் பாலசேகருடன்
தொடரப்பட்ட வழக்கில் மதபோதகர் ஜான்
மேலும்
2 கொரிந்தியர் 8:15 சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படி இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. அப்புறம் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறோம் நியாயப்பிரமாணம், கிருபையின் பிரமாணம். ஆனால் சமநிலைன்னு ஒரு பிரமாணம் இருக்குது என்பதையும் இங்கே பவுல் வந்து மென்ஷன் பண்ணுகிறார். அப்படின்னா சமநிலை பிரமாணம்னா என்ன என்பதை வந்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயந்தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா என்று பவுல் கூறுகிறார். அதே பவுல் இன்னொரு இடத்தில் கூறுகிறார், காலத்துக்கு முன்பதாக நீங்கள் தீர்ப்பு செய்யாதீங்கன்னு கூறுகிறார். ஒரு இடத்தில் என்ன சொல்கிறார், நியாயம் தீர்ப்பு செய்யுங்கள் என்று கூறுகிறார். இன்னொரு இடத்தில் நீங்கள் தீர்ப்பு செய்யாதீங்க என்று வந்து கூறுகிறார். அதே போல இன்னொரு இடத்துல இயேசு கிறிஸ்து வந்து கூறுகிறார், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு வந்து போதகராக இருப்பார் என்று. ஆனால் இன்னொரு வசனம் கூறுகிறது, அதற்கு அப்படி முற்றிலும் எதிராக சிலரை போதகர்களாக தெரிந்து கொண்டார் என்று வசனம் கூறுகிறது. அப்படின்னா இந்த ரெண்டு வசனம் முன்னுக்கு பின் முரண்பாடாக நமக்கு தெரிகிறது அல்லவா? அதே போல இன்னொரு இடத்துல வசனம் வந்து கூறுகிறது, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் ஒருவனும் நீதிமான் ஆக்கப்படுவதில்லை என்று வசனம் கூறுகிறது. அதே போல அதற்கு நேர் எதிராக கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்துது என்றும் வேத வசனம் வந்து கூறுகிறது. அதே போல பவுல் கொரிந்தியரில் கூறுகிறார், விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்று வந்து கூறுகிறார். அதே போல் இன்னொரு இடத்தில் சொல்கிறார், விக்கிரக ஆராதனைக்கு நீங்கள் விலகி ஓடுங்கள் என்று வந்து கூறுகிறார். இடத்துல அது ஒண்ணுன்னு கிடையாதுன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல அதுக்கு ஓடுன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல இதை செய்யாதன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல அதை செய்யின்னு சொல்றாரு. அப்படின்னா இதை நாம் எப்படி அணுக வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு கூறுகிறது. சமநிலை பிரமாணம் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு நெல் பயிரிடும் போது அந்த நெல்லுக்கு என்ன தேவை என்றால் மழையும் தேவை, வெயிலும் தேவை. ஃபுல்லாக மழை பெய்து கொண்டிருந்தாலும் நெல் அழுகி போய்விடும், ஃபுல்லாக வெயில் எடுத்துக்கொண்டாலும் நெல் வாடி போய்விடும். அப்புறம் சமநிலை பிரமாணம், அதைத்தான் நமக்கு வந்து வேதம் தெளிவாக வந்து கற்றுக் கொடுக்கிறது. அப்படின்னா சமநிலை பிரமாணம் என்றால் பேலன்ஸ். பேலன்ஸ்ட் என்றால் அது ஒன்று. அதைத்தான் நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எப்படி பேலன்ஸ்ட் என்றால் சமநிலை பிரமாணம் என்றால் ஒன்று என்று நீங்கள் கேட்பீர்கள். அதாவது ஒரு தராசு இருக்கின்றால் தராசு இப்படி போயிருந்தாலும் இப்படி போயிருந்தாலும் அது அன்பேலன்ஸ்ட். ஆனால் பேலன்ஸ்டுங்கிறது பாருங்க இப்படி சேமாக இருக்கும். அப்படி என்றால் இந்த சேமாக இருக்கிற அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அது வந்து என்ன எதை மீன் மென்ஷன் பண்ணுகிறது, ஒன்று. அதைத்தான் நமக்கு வேதவசனம் கூறுகிறது. தேவன் ஒருவரே. இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்தார் அல்லவா, அதனால தேவன் ஒருவர் கிடையாது, ஒருவர் கிடையாது என்று வந்து கூறுகிறார்கள். அப்படி கிடையாது, தேவன் ஒருவர் தான். அதுதான் வந்து சமநிலை பிரமாணம் என்பதை தான் இந்த வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா அவர் ஒருவர் என்பதை நீங்கள் விசுவாசித்து அந்த ஒருவராகிய தேவன் தான் இயேசு கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசித்து நீங்கள் நடக்கும்போதுதான் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் இந்த சமநிலை பிரமாணம். அப்படின்னா வேதமே பேலன்ஸாக எழுதப்பட்டிருக்கிறது. பேலன்ஸ் என்றால் அது ஒன்.
அந்த ஒன் யார் என்றால் அவர்தான் தேவன். அவர் தேவன் ஒருவர் தான். அந்த ஒருவரால் தான் நீங்கள் வழிநடத்தப்பட வேண்டும் என்று வசனம் கூறுகிறது. அதான் நீங்கள் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்ற வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா நம்ம ஒரு தேவன் ஒருவர் தான். நாம் யாரால் நடத்தப்பட வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். அப்படி நீங்கள் நடத்தும் போது படும்போது தான் நீங்கள் உன்னத ஆசீர்வாதங்களை வந்து அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் பேலன்ஸ் என்பது ஒன்று. அதைத்தான் வேதம் நமக்கு கூறுகிறது, தேவன் ஒருவர். ஆகையால் இல்லை இல்லை ரெண்டு, இல்லை மூன்று, இல்லை நாலு, நீ எவன் சொன்னாலும் அவன் அத்தனை பேரும் சமநிலை பிரமாணத்தை விட்டு விலகி போய்விட்டான். அவன் அத்தனை பேரும் தேவனை விட்டு விலகி போய்விட்டான். ஆகையால் தயவு கொண்டு ஒவ்வொருவரும் நீங்கள் சமநிலை பிரமாணத்தின்படி தேவன் ஒருவர் என்பதை விசுவாசித்து அவர் எல்லா விதமான உன்னத ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
அதைத்தான் இங்கே யோவான் 8:24, ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால். அந்த ஒரே தேவன் உண்டு. அந்த ஒரே சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்காக இங்கே வந்து இரத்தம் சிந்தி சிலுவையில் மரித்திருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்திருக்கிறார் என்பதை நாம் வந்து விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது அவர் நம்முடைய ஃபாதர். இப்படி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இப்படி நீங்கள் விசுவாசியாக விட இல்லைன்னா நீங்கள் பாவங்களாக செத்துருவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை இப்படி நீங்கள் விசுவாசித்து அவர் உங்களுடைய ஃபாதராக நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்வீர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் உங்கள் சரீரத்தில் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் அவர் உங்களுக்கு ஃபாதராக இருக்க வேண்டும். அப்படின்னா இது ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கிறது. ஆகையால் இந்த இரண்டும் ஒன்றில் ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளது. அந்த பிணைக்கப்பட்டுள்ளது அது ஒன்று தான். அது யார் என்றால் அதுதான் தேவன். அப்படி அது அந்த தேவ ஆவிதான் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. அவர் உங்களுக்குள்ளாக இருக்கும்போது நீங்கள் பரிசுத்தமாய் நடப்பீர்கள். நீங்கள் பரிசுத்தமாய் நடக்கும்போது அவர் உங்களுக்குள் இருப்பார். இதுதான் சமநிலை பிரமாணம். ஆகையால் அவர் எனக்கு ஃபாதகராக இருக்கிறார், அதனால் நான் பரிசுத்தமாலாம் வாழ மாட்டேன் அப்படின்னு போகிறதும் சமநிலை பிரமாணத்தை உடைத்துவிடும். இல்லை, நான் பரிசுத்தமாக இருப்பேன், இருந்துருவேன், ஆனால் அவரை ஃபாதர்னு அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு போனாலும் சமநிலை பிரமாணத்தை உடைத்துவிடும். அவர்கள் தான் நியாயப்பிரமாண போதகர்கள் என்று வேதம் கூறுகிறது. அதாவது தேவன் ஒருவர் தான். அவர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவுக்காக போதிக்காமல் ஒரு சேட்டன் டினாமினேஷனுக்கு ஆதரவாக போதித்து கொண்டிருந்தால் அந்த டினாமினேஷனிலிருந்து எனக்கு வருவாய் வருது, அதனால் அது என்னெல்லாம் சொல்கிறதோ அதை நான் போதிக்கேன்னா அவன் தான் நியாயப்பிரமாண போதகர் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. அப்படி என்றால் சமநிலை பிரமாணம் என்றால் அவர் நம்முடைய ஃபாதராக இருக்க வேண்டும். அவர் நம்முடைய ஃபாதராக இருக்கும்போது நாம் இந்த சரீரத்தில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். அப்படி நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கொள்வது அவர் நமக்கு ஃபாதராக இருக்கிறார். அவர் நமக்கு ஃபாதராக இருப்பதனால் நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். இதுதான் வந்து சமநிலை பிரமாணம்.
தேவன் இந்த மனுஷனாகிய நம்ம தான் ஆலயம் என்பதை வைத்து விட்டார். நம்ம தான் ஆலயம், வேற எதுவுமே ஆலயம் கிடையாது. அப்படின்னா அது ஒன்று தான்.
அவர் நமக்குள்ளாக இருக்கிறார். அவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு தான் அந்த உறவை குறித்து தான் வேதம் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அதனால் நீங்களும் தேவனுக்குள்ள உறவை சீர்படுத்துங்கள். இந்த மனுஷனை குறித்தோ இல்லை உலகத்தை குறித்தோ எதை குறித்தோ சீர்படுத்தாதபடிக்கு உங்களுக்கும் இருக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவில் நீங்கள் சீர்படுங்கள். உங்களுக்கும் போதகருக்கும் இருக்கிற உறவில் சீர்படாதிருங்கள். உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவில் சீர்பட்டு தேவன் ஒருவர் தான், அவர் இயேசு கிறிஸ்து, அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், அவர் உங்களோடு உறவாட விரும்புகிறார். ஆகையால் அவரோடு நீங்கள் உறவாடி
அவர் உங்களோடு உறவாடுவார். அதுதான் வந்து சமநிலை பிரமாணம். ஆகையால் அவர் ஒருவரோடு இருந்து வேதத்தை தியானியுங்கள். ஆமேன்.